அனைவருக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஈழத்தின் முதுபெரும் எழுத்தாளர் இராஜ அரியரத்தினம் அவர்கள் எழுதிய வயலுக்கு போட்டார் என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் வயலுக்கு போட்டார் சிறுகதை 80 வருடங்களுக்கு முன்னர் எழுதப்பட்ட சிறுகதையாகும். ஈழகேசரி பத்திரிகையில் 18/2/1945 அன்று பிரசுரமானது. ஈழகேசரி 1930ஆம் ஆண்டிலிருந்து 1958ஆம் ஆண்டு வரையான பத்திரிகைகளில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதைகளின் தொகுப்பான ஈழகேசரி சிறுகதைகள் நூலில் இடம்பெற்றுள்ளது. 2000ஆம் ஆண்டில் வெளியான இந்த நூலை தொகுத்தவர் பிரபல ஈழத்து எழுத்தாளர் செங்கையாழியான் கானா குணராசா அவர்கள். முதலில் கதாசிரியர் இராஜ அரியரத்தினம் அவர்கள் பற்றிய ஒரு பார்வை. 1916ஆம் ஆண்டு பிறந்த இராஜ அரியரத்தினம் அவர்கள் ஈழத்தின் சிறுகதை முன்னோடிகளுள் ஒருவர். ஆங்கில பத்திரிகைகளுக்கு கட்டுரைகளை எழுதி வந்த இவர் 1945ஆம் ஆண்டு ஈழகேசரியில் எழுதிய வயலுக்கு போட்டார் என்ற சிறுகதை மூலம் தமிழ் இலக்கிய உலகிற்கு அறிமுகமானார். இக்கதை பின்னர் சிற்பி சரவணபவன் தொகுத்து வெளியிட்ட ஈழத்து சிறுகதைகள் நூலில் வெள்ளம் என்ற தலைப்பில் பிரசுரமானது. அரியம், அரியரத்தினம், சோனாசலம், சோனாசல கவிராயர், தங்கப்பூச்சி ஆகிய புனை பெயர்களில் பல கதைகள், கட்டுரைகள், கவிதைகள், புதினங்களை எழுதினார். ஈழகேசரி பத்திரிகையின் ஆசிரியராக 1941ஆம் ஆண்டிலிருந்து 1958ஆம் ஆண்டு அப்பத்திரிகை மூடப்படும் வரையில் அதன் ஆசிரியராக பணியாற்றினார். ஈழகேசரி பத்திரிகை மூலமாக கல்கி, பெரியசாமி தூரன் போன்றோர் இவருக்கு நண்பர்களாயினர். கல்கி பிறந்தார் என்ற நூலையும் எழுதி வெளியிட்டார். ஈழத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில் ஒரு இலக்கிய பாலமாக விளங்கினார். ஈழகேசரியை தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையிலும் பின்னர் கொழும்பில் சுயாதீன பத்திரிகை நிறுவனம் நடத்திய தினபதி நாளேட்டின் ஞாயிறு பதிப்பான சிந்தாமணி பத்திரிகையின் ஆசிரியராகவும் கடமையாற்றினார். பத்திரிகைகளில் ஆசிரியராக இருந்த காலத்தில் பல எழுத்தாளர்களை உருவாக்கிய பெருமை இவரை சேரும்.
ஆங்கில புலமை மிக்க இவர் பல மொழிபெயர்ப்புகளை செய்துள்ளார். நோபல் பரிசு பெற்ற ஜெர்மன் நாட்டு எழுத்தாளர் தோமஸ் மான் எழுதிய புதினம் ஒன்றினை மனவிகாரம் என்ற தலைப்பில் ஈழகேசரியில் எழுதியுள்ளார். இராஜ அரியரத்தினம் அவர்கள் 1998ஆம் ஆண்டு சென்னையில் காலமானார். சிறுகதை வயலுக்கு போட்டார். எழுதியவர் இராஜ அரியரத்தினம். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. மின்னல் மின்னி இடியிடித்தது. தொடர்ந்து நிகழ்ந்த ஊழிக்கூத்தை படம் பிடிக்க வேண்டியதில்லை. இப்படித்தான் வானம் பார்த்து நிற்கும் யாழ்ப்பாணத்தில் இருந்தாற் போலிருந்து வெள்ளம் வரும். ஒரு கலக்கு கலக்கும். மக்களை அல்லோல கல்லோலப்படுத்திவிட்டு அகப்படுகின்ற எல்லாவற்றையும் அள்ளிக்கொண்டு போய்விடும். சிங்கப்பூர் பயணத்தில் முளைத்த கல்வீடுகள் நிமிர்ந்து நிற்கும். ஏழை மக்களின் குடிசைகளை சின்னாபின்னமாக்கும். தலை சாய்க்க இடமில்லாமல் தவிக்கச் செய்துவிடும். கல்வீடுகளில் இருந்த பணக்காரர்களையும் அந்த முறை வந்த வெள்ளம் பீதி கொள்ளச் செய்துவிட்டது. இத்தனைக்கும் கந்தப்பருடைய குடிசை அசையவில்லை. திடற்பூமி. வெள்ளம் வந்தாலும் எங்கேயோ ஓடி மறைந்துவிடும். காலையில் எழுந்ததும் கந்தப்பருக்கு கண்ணில் பட்டது வெள்ளத்தில் நீச்சு பழகும் ஒரு நுகம். சுருட்டு பிடிப்பதையும் மறந்து கொட்டி பக்கம் போனார். நுகம் அங்கில்லை. சரி என்று சொல்லி தவித்து திரிந்த நுகத்தை கெட்டியாக பிடித்து கொண்டு வந்து பத்திரமாக வைத்து விட்டார். ஒரு பசுவும் இரண்டு நாம்பன்களும் சிலிர்த்து கொண்டு வெள்ளத்தில் நின்றன. அவிழ்த்து அக்கம் பக்கத்தில் கட்டுவது முடியாத காரியம். கந்தப்பர் லொக் லொக் என்று இருமிக்கொண்டு மாடுகளை பார்த்தபடி நின்றார். கந்தப்பர் இப்போதெல்லாம் எலும்பும் தோலுந்தான். ஆளில் ஒரு பிடி இரத்தம் இல்லை. நரம்புகள் எல்லாம் உடம்பிலே பச்சை பசேலென்று நெளிந்து மிதந்து கிடந்தன. போதாக்குறைக்கு கொடிய இருமலும் அவரை ஆட்டும் வரை ஆட்டி வைத்தது. சிவகாமி அப்போதுதான் பாயை சுருட்டி அசைவில் வைத்துவிட்டு புகைச்சட்டியை தூக்கி கொண்டு அடுக்களை பக்கம் போனாள். வாயில் சுருட்டில்லாமல் கந்தப்பர் அன்று சோர்ந்து நின்றது சிவகாமிக்கு புதுமையாக இருந்தது. வெள்ளத்திக்க நில்லாதே அப்போ, அது கொஞ்ச நேரத்தால் வத்திப்போம், நீ வந்து புகைச்சட்டியில காலை காய்ச்சு என்றாள் மகள். கிழவனுக்கு அப்போதுதான் சுருட்டி ஞாபகம் தட்டியது. தலைமாட்டுக்க போயில கிடக்குது, பாதி கிள்ளி கொண்டு வா பிள்ளை என்று சொல்லி திண்ணையில் போய் கையை ஊன்றி குத்தினாரோ இல்லையோ, வெள்ளத்தை விழுங்கி மிக வீங்கி கிடந்த திண்ணை அழுகிய பழம் போல் நெகிழ்ந்துவிட்டது. அடுக்களைக்குள் இருந்த சிவகாமி, அப்போ என்று சொல்லி சிரித்தும் விட்டாள். அப்போ எரிந்து புகையவில்லை. அடிச்சுருட்டை சப்பி புகைவிட்டு கொண்டிருந்தார். மனே, காவோல விழ குருத்தோல சிரிக்குமாம் என்று சொல்லி ஒரு மாதிரி சமாளித்து ஒல்லித்தேகத்தை தூக்கி கொண்டு எழும்பிவிட்டார். மகள் அடுக்களையிலே தேநீர் ஆயத்தம் செய்து கொண்டிருந்தாள். இப்படித்தான் பெருமழை பெய்து விற்றென்று குளிராக இருந்தால் கந்தப்பருடைய குடிசையிலும் தேயிலை வாசனை கமகமக்கும். இந்த அப்பு, இருமலுக்கு இது நல்லது, சுட சுட குடித்தால் சுகமாகவிருக்கும் என்று சொல்லி சிரட்டையை கையில் கொடுத்து முட்டிக்குள்ளே கிடந்த தேநீரை பக்குவமாக ஊற்றினாள் மகள். கிழவன் சீனியை உள்ளங்கையில் கொட்டி நாக்கால் தடவி பொச்சடித்து குடிக்க மகள் பார்த்து கொண்டிருந்தாள். தாயார் இறந்து இவ்வளவு காலமாகியும் சிவகாமி தகப்பனாருக்கு செய்ய வேண்டிய தொண்டுகளை மறந்துவிடவில்லை. சிவகாமியின் முகத்தில் அழகு பொங்கி வழிந்து கொண்டிருந்தது. ஒளி தட்டும் விழிகள், மாந்துளிர் மேனி, சூரியனின் கூரிய அம்புகள் அவளுடைய மார்பை கிழித்து கொண்டு போகும் வேளைகளிலெல்லாம் அவளுடைய உடம்பு அப்படியே பளபளக்கும். பொன் தோடுகள் காதுகளில் ஒட்டிக்கொண்டு கிடந்தன. ஒரு சின்ன பொன் மூக்குத்தி மின்னி மின்னி அவளுடைய முகப்பொலிவுடன் போட்டியிட்டது. கூந்தலை அள்ளிவாரி ஒரு பெரிய கொண்டை கட்டியிருந்தாள். கொத்து கொத்தாக மலர்கள் அவளுடைய கொண்டையை அலங்கரிக்கவில்லை. சேலையை கட்டி இடுப்பிலே இறுக்கமாக சொருகி குடமும் கையுமாக கிணத்தடிக்கு செல்லும் போதும் தண்ணீருடன் திரும்பும் வேளைகளிலும் சிவகாமி ஒரு கை வீசி ஒய்யாரமாக அடியெடுத்து வைப்பதே ஒரு தனி அழகு. இதையெல்லாம் கண்டு அவஸ்தைப்பட்டு உள்ளத்தை பறிகொடுத்துவிட்டு உயிரை கையில் பிடித்து கொண்டு தவியாய் தவிக்க அக்கம் பக்கத்தில் ஒரு வாலிபன் இருந்தானோ இல்லையோ கடவுளுக்குத்தான் தெரியும். அப்படி இல்லாவிடில் இந்த கடவுள் அவளிடம் ஏன் அவ்வளவு அழகையும் வாரி இறைத்திருக்க வேண்டும்? கிழட்டுக்கட்டை சிரட்டையை இறப்பிச் சொருகிவிட்டு சுருட்டை பீத்து கொண்டு அடுக்களைக்குள் நுழைந்தது நெருப்புக்காக. மனே, ஒரு நாளும் இல்லாத பெருமழை, வயல் என்ன பாடோ தெரியாது. போன கிழமை அங்கினி ஒரு மாதிரி எல்லாம் பச்சையா கிடந்தது. இந்த முறை கடவுள் கண் பார்த்து விட்டார், குறையில்லை என்று கிடக்க வெள்ளம் அடிச்சு கொண்டு வந்துட்டுது. ஒருக்கா போய் பார்த்து கொண்டு வாரேன். ஆடுகால் சுப்பர் வந்தால் இருக்க சொல்லு என்று சொல்லி கிழவர் தலைப்பட்டியை எடுத்து தட்டி தலையில் போட்டுக்கொண்டு வயற்பக்கம் திரும்பினார். அப்போ நல்ல வெள்ளம், இப்ப என்ன அவசரம்? நீயும் போக வேணுமென்று நிற்கிற. வாய்க்காற் பக்கம் போகும்போது கவனமா போ. இந்த தடியையும் கொண்டு போ என்று மகள் சொல்லி கிழவனுக்கு ஒரு சிறு துண்டு பனாட்டும் தேங்காய் சொட்டுகளும் கொடுத்து அனுப்பினாள். கந்தப்பர் வீட்டு பக்கம் ஒரு குருவியும் தலை காட்டுவதில்லை. இத்தனைக்கும் அந்த மனுஷன் ஒரு பொல்லாத ஆள் அல்ல, தானும் தென்பாடும். ஆனால் ஆடுகாற்றுப்பர் கந்தப்பரை கண்டு அரட்டை கச்சேரி வைக்காமல் விடுவதில்லை. ஏன் அம்மா குட்டியும் சிவகாமியிடம் அன்பு வைத்திருந்தாள். அப்படி செய்மேனே இப்படி செய்மேனே என்று அம்மா குட்டிதான் சிவகாமிக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பது. அப்பெண் ஓர் ஏழை என்றாலும் நல்ல மனுஷி. அந்த வெள்ளத்தை தாண்டி ஒரு மாதிரி வயற்பக்கம் சேர்ந்து விட்டார் கந்தப்பர். கிழடு தட்டிய காலத்தில் இப்படியெல்லாம் வெள்ளத்திலே நீந்த வேண்டியிருந்தது அந்த உயிருக்கு. வயல் இருந்ததாக தெரியவில்லை. வெள்ளம் எல்லாவற்றையும் விழுங்கி கக்கிக் கொண்டு பாய்ந்தது. செத்த பசுக்கன்றும் ஒரு கருத்தை நாயும் மரக்கிளைகளுடன் சிக்குண்டபடி கிழவனை நோக்கி வந்து கொண்டிருந்தன. சொற்ப தூரத்திலே ஒரு குடில் மிதந்து திரிந்தது. குடிலின் உச்சியில் ஒரு சேவலும் பெட்டைக்கோழியும் கூனி குறுகிக் கொண்டிருந்தன. கந்தப்பர் காவல் மரத்தை கண்டுவிட்டார். மரத்தருகேதான் வாய்க்கால் என்பது அவருக்கு தெரியும். வாய்க்காலை கடந்துவிட்டால் முதலில் கால்படுவது கந்தப்பருடைய நிலத்தில். ஆனால் அங்கே எதற்காக போக வேண்டும்? நீச்சு பழகவா? கிழவனுக்கு குளிர் வெடுவெடு என்று நடுக்கம் கொடுத்தது. வாய்க்கால் பக்கம் போய் கால் வைத்தாரோ இல்லையோ, குபுக்கென்று சறுக்கி வீழ்ந்தார். வாய்க்கால் வரம்பு இருந்த இடமும் தெரியாமல் வெள்ளத்தோடு அள்ளுப்பட்டு விட்டது. அந்த இடத்தை பார்த்துத்தான் கந்தப்பரும் காலை வைத்தார். வாய்க்கால் பக்கம் போகும்போது கவனமா போ என்று சிவகாமி ஏற்கனவே சொல்லியிருந்தாள். சிவகாமியும் அடுக்களையும் கந்தப்பரின் கண்முன் மின்னி மின்னி மறைந்தன. திக்குமுக்குப்பட்டு எழுந்து விடலாம் என்றால் அது அவரால் முடியவில்லை. அந்த பக்கம் ஒரு குருவி கூட பறக்கவில்லை. தூரத்திலெங்கோ ஓர் ஆந்தை அலறியது. மகள் கொடுத்த தடியை பிடித்தபடி கந்தப்பர் செத்து கொண்டிருந்தார். சிவகாமி அப்புவை பார்த்த வண்ணம் கொதித்து பறக்கும் உலைக்கு அரிசி போடுவதற்காக அரிக்கன் சட்டியில் அரிசியை அலசி கொண்டிருக்கின்றாள். பக்கத்திலே ஒரு சட்டியில் பிட்டுக்காக ஒடியல் மா தண்ணீரில் ஊறுகின்றது.
அப்புவை காணவில்லை. ஆடுகால் சுப்பர் வருவார், அவரிடம் சொல்லி வயலுக்கு அனுப்பலாம் என்றால் அவரும் அன்றைக்கு வந்தபாடில்லை. அதிக தூரத்தில் இருக்கும் பள்ளன் ஒருவன் ஒரு நாளும் இல்லாத திருநாளாக அன்று வந்தான். நாஜியர், கமகாரன் அங்கே என்றான் பள்ளன். வயலுக்கு போயிட்டார், இன்னும் வரவில்லை என்றாள் சிவகாமி. பள்ளன் நில்லாமற் போய்விட்டான். அம்மா குட்டிக்கு கூட அன்று வர அவ்வளவு நேரமாகிவிட்டது. அப்பு அங்கே என்றாள். வயலுக்கு போட்டார். ஆடுகால் சுப்பர் வந்தால் அப்புவை பார்த்து வர சொல்ல வேணும். ஓம் பிள்ளை, ஒருக்க அனுப்பிவிடு என்று சொல்லிவிட்டு அம்மா குட்டி பறந்து சென்று விட்டாள். ஆடுகாட் சுப்பர் கந்தப்பரின் வீட்டுக்கு போகவில்லைத்தான். ஆனால் வெள்ளத்தின் வேடிக்கையை பார்க்கலாம் என்று வாய்க்காற் பக்கம் போனவர் கந்தப்பரை அங்கு கண்டு கண்ணீர் வடித்தார். சுப்பரின் கண்ணீர் துளிகள் வெள்ளத்துடன் கலந்து கொண்டன. அவர் அங்குமிங்கும் பார்த்தார். ஒருவரும் இல்லை. கந்தப்பருடைய தலைப்பட்டை மாத்திரம் தண்ணீரிலே தவித்துக் கொண்டு வருவதும் போவதுமாக இருந்தது. நண்பனின் உடலை தூக்கி கவர்விட்ட மரமொன்றில் வைத்துவிட்டு கந்தப்பரின் குடிசையை நோக்கி ஆடுகாட் சுப்பர் விறுவிறு என்று நடந்தார். வெள்ளம் வந்தது. இத்தனைக்கும் கந்தப்பருடைய குடிசை அசையவில்லை. இப்போது ஆடுகால் சுப்பர் கந்தப்பருடைய குடிசையை அசைக்கப் போகின்றார். சுப்பர் போகின்ற போக்கிலே குடிசை பொலு பொலுவென்று இடிந்து மண்ணோடு மண்ணாகி விடுமா? இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை வயலுக்கு போட்டார். எழுதியவர் இராஜ அரியரத்தினம். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.